என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம். மனிதரை புழுதிக்குத் திரும்பிடச் செய்கின்றீர்; மானிடரே மீண்டும் புழுதியாகுங்கள் என்கின்றீர். ஏனெனில் ஆயிரம் ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன. வெள்ளமென மானிடரை வாரிக்கொண்டு செல்கின்றீர்; அவர்கள் வைகறையில் முளைத்தெழும் புல்லுக்கு ஒப்பாவர். அது காலையில் தளிர்த்து பூத்து குலுங்கும், மாலையில் வாடி காய்ந்து போகும். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம். எங்கள் வாழ்நாள்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும், அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். ஆண்டவரே, திரும்பி வாரும், எத்துணை காலம் இந்த நிலை? உம் ஊழியருக்கு இரக்கம் காட்டும். காலைதோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவளியும். அப்பொழுது வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழ்வோம். எம் கடவுளாம் தலைவரின் இன்னருள் எம்மீது தங்குவதாக.
நாங்கள் செய்பவற்றில் எங்களுக்கு வெற்றி தாரும். ஆம், நாங்கள் செய்பவற்றில் வெற்றியருளும். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து இயேசுவின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திருப்பாடலானது தொண்ணூறாம் சங்கீர்த்தனம். அவர் தொண்ணூறாவது திருப்பாடலிருந்து நம்ம எடுக்கின்றோம். மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, பன்னிரெண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்கு, பதினேழு. குறிப்பாக மூன்றாவது, மனிதரை புழுதிக்கு திரும்பிட செய்கின்றீர், மானிடரே மீண்டும் புழுதியாக்குங்கள் என்றீர். அப்போ இந்த தொண்ணூறாவது சங்கீர்த்தனமானது எப்பேற்பட்ட ஒரு திருப்பாடலாக இருப்பது நான் பார்க்கிற சமயத்தில் மனிதனுடைய இயலாமையை அது எடுத்து காட்டுகின்றது, அதனுடைய நிலையை அது எடுத்து காட்டுகிறது. அப்போ தாவீது அரசன் தன்னுடைய நிலையை என்ன செய்கிறான், எடுத்து காட்டுகின்றார். ஆண்டவரே, நாங்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், நாங்கள் எந்த சூழலில் இருக்கின்றோம், ஒரு மனிதனுடைய அவல நிலை எப்படி இருக்கின்றது, அவன் உன்னை மட்டும்தான் நம்பி இருக்கின்றான், அவனுக்கு உன்னை விட்டால் வேறு யாரும் இல்லை. பிறகு அந்த பாவத்தை அவன் மனிதன் பாவம் செய்யும் போது தெய்வத்தை விட்டு அகன்று போகிற சமயத்தில் அவனுக்கு கிடைக்கிற அந்த வேதனைகள், அந்த காயங்கள், அந்த அவமானங்கள். அப்போ இங்கே பார்க்குற பொழுது அந்த வேதனைகள், அந்த காயங்கள், அந்த அவமானங்கள் எல்லாமே அவனுடைய வாழ்க்கையில் கொண்டு போகிற ஒரு ஒரு துரதிருஷ்டவசமாக போகிற ஒரு காரியம் எல்லாமே தெய்வம் நன்மைக்காக அதை மாற்றுகின்றார் என்ற ஒரு அர்த்தம் அங்கு கடந்து வருகிறது. இறைவன் சொல்ற வார்த்தை இந்த மூன்றாம் வாக்கியத்தில், மனிதரை புழுதிக்கு திரும்பிட செய்கின்றீர், மானிடரே மீண்டும் புழுதியாக்குங்கள் என்று சொல்கின்ற பொழுது திரும்பி வா என்று இறைவன் அங்கு சொல்ற ஒரு வார்த்தை ஒன்று உண்டு. எதற்காக திரும்பி வர வேண்டும்? இதோ இந்த அழிவு, அழிவின் பாதைக்கு போகிற மகனா அல்ல நீ இருக்கக்கூடாது, மாறாக நீ வாழ வேண்டியவன், நீ வாழ வேண்டியவன். இந்த சமுதாயத்தில் உன்னை நான் வாழத்தான் கொண்டு வந்திருக்கிறேன் ஒழிய, வாழத்தான் உன்னை வைத்தனை ஒழிய அழிந்து போவதற்காக அல்ல. இந்த பாவங்கள் தெய்வத்தை விட்டு அகன்று போகிற சமயத்தில் இந்த துன்பங்கள் உன்னை கடந்து வரும். அந்த துன்பங்கள் ஆனது உன்னை என்ன செய்யும், நிலைக்குலைய செய்யும். ஆனால் தான் நான் வாசிக்கிறோம் எரேமியா புஸ்தகம், எரேமியா புஸ்தகத்தில் நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வாக்கியம், இஸ்ரவேலே நீ திரும்பி வருவதாக இருந்தால் என்னிடம் திரும்பி வா என்கிறார் ஆண்டவர். அருவருப்பானவற்றை அகற்றிவிட்டால் என் திருமுன்னிலிருந்து அலைந்து திரிய மாட்டாய். அப்போ என்னுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் வேதனைகள் வருக்கான அகன்று கிடக்கிறேன். இறைவனை விட்டு அகன்று போன காரணத்தினால் பல இடங்களை நான் சுற்றி கொண்டிருக்கின்றேன். அமைதி வேண்டுமுக்காக பல இடத்துல நான் போய் கொண்டிருக்கின்றேன். இங்கே போனால் அமைதி இருக்கும். அப்போ அமைதி கிடைப்பதற்காக பல தீய வழிகள், எப்படி இதை குடிப்பழக்கத்துக்கும் போதை பழக்கத்திற்கும் இச்சை உணர்வுகளுக்கும் பல தவ தகாத வார்த்தைகள், தகாத செயல்கள் செய்வதுமாக இது போய் கொண்டிருக்கின்றது. காரணம் என்ன? தீய வழிகள். அப்ப இறைவனை விட்டு அகன்று போன காரணத்தினால் இப்பேற்பட்ட காரியங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். தெய்வம் சொல்ற வார்த்தை, நீ திரும்பி வா, இந்த தீய காரியங்கள் எல்லாமே உன்னை அழிவுக்கு தான் கொண்டு போய் சேரும் ஒழிய நன்மைக்கல்ல. ஆகவே நீ உடனே திரும்பி வா, இதை உனக்காக நான் காத்திருக்கின்றேன், நான் உன்னை ஏற்றுக்கொள்வேன், உன்னை மன்னிப்பேன். மன்னிக்கின்ற தெய்வம் அங்கு எடுத்துக்கின்றார். மனிதனுடைய அவல நிலையை புரிந்து கொண்டு தெய்வம் உன் மீதும் என் மீதும் இரக்கம் காட்டுகின்ற ஒரு சூழல் இங்கு வருகிறது. மீண்டும் அதே தெய்வம் நாம் வாசிக்கிறோம். தொடக்க புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரத்தில் பதினெட்டு பத்தொன்பது உள்ள திருவாக்கியங்களை அங்கு நான் பார்க்கணும் இல்லையா? நீ மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டதால் அதற்கு திரும்பும் வரை நெற்றி வியர்வை நிலத்தில் விழ உழைத்து உன் உணவை உண்பாய், நீ மண்ணாய் இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்றார். அப்போ உழைப்பு, கஷ்டப்பட்டு நீ உழைக்கின்றாய். தெய்வத்தை விட்டு அகன்று போன காரணத்தினால் உழைப்பு கடந்து வருகிறது. முன்னாடி அப்படி இல்லை. ஆதாம் ஏவாள் சந்தோஷத்தோடு இருந்தார்கள், தெய்வ சன்னதியில் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் எப்போ பாவம் உள்ளே நுழைந்ததோ, உள்ளே வந்த உடனே அந்த சந்தோஷமானது இழந்து விடுகிறார்கள். மாறாக நெற்றி வேர்வை அங்கு உழைக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அப்போ நெற்றி வேர்வை நிலத்தில் விழுற அளவுக்கு நீ உழைக்க வேண்டும், அப்படின்னா பாடுபட வேண்டும், கஷ்டப்பட வேண்டும். அப்போ இறை சன்னதியில் விட்டு நீ போகிற சமயத்தில் அங்கே துக்கங்கள், வேதனைகள், கஷ்டங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாகவும் அங்கெல்லாம் கிடைக்கிறது. அப்போ அந்த வேதனையானது இன்னும் அதிகமாகி கொண்டிருக்கும். எப்போ இறை விட்டு தூர போற சமயத்தில் வா, திரும்பி வா, என்னிடத்தில் திரும்பி வா, உனக்கு நான் சக்தியை தருவேன், உனக்கு நான் மீண்டும் நான் கிருபையை தருவேன். காரணம் என்ன? தெய்வம் சொல்ற வார்த்தை, இந்த கஷ்டங்கள் நான் தந்ததல்ல, நீயாக உருவாக்குனதுதான். அப்போ நீயும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியங்கள் திருப்பாடல் ஆசிரியர் சொல்றது போலவே மனிதன் அவநிலை நினைத்து கொண்டு, ஆண்டவரே நான் உன்னை சார்ந்து வருகின்றேன், எனக்கு உன்னை விட்டால் வேறு யாரும் இல்லை, நீதான் என்னை கவனிக்க வேண்டும் என்று தெய்வ சன்னதி நம்மை விட்டுக் கொடுக்க வேண்டும். அதை நான் வாசிக்கிறோம் இல்லையா? எங்க சபை உரையாளர் சபை உரையாளரில் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வாக்கியத்தில் நாம் வாசிக்கின்றோம். மண்ணினின்று வந்த உடல் மண்ணுக்கே திரும்பும் முன்னும் கடவுள் தந்த உயிர் அவரிடமே திரும்பும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை. அப்படி என்றால் தெய்வத்தை ஒவ்வொரு நாளும் மனதில் நினைத்து கொண்டிருந்தாலே போதும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் தெய்வத்தை நம் மனதில் நினைத்துக் கொள்கிற சமயத்தில் இதோ நம்முடைய அவல நிலை, ஐயோ நான் இப்படி இருக்கின்றேனே, நான் அப்படி இருக்கின்றேனே, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, அந்த எண்ணம் நமக்கு வராது. மாறாக எப்பேற்பட்ட சூழல் வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நிலை இருந்தாலும் சரி, தைரியமாக முன்னாடி போக முடியும். தாவீது அரசன் செய்த காரியம் இதுதான். தன்னுடைய வாழ்க்கை சூழல் நினைத்து கொண்டு அவன் நொந்து கொண்டிருக்கிற சமயத்தில் அவன் சிந்தித்து பார்ப்பது வேற, தெய்வத்தை, இறைவனை சிந்தித்து பார்த்தான். இறைவனை சிந்தித்து பார்த்த உடனே உடனடியாக இதோ எழுந்து போகின்றார். தைரியம் வருகிறது. ஆண்டவரே நீர் என் கூட இருக்கின்றீர், நான் ஏன் அஞ்ச வேண்டும்? என்னுடைய அவல நிலையை நான் எடுத்து சொல்கின்றேன். நான் இப்பேற்பட்ட நிலையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இருந்த போதிலும் நீ என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறீர், நீர் என்னை பாதுகாத்து கொண்டு வருகின்றேன், நீ என்னை காத்துக் கொள்வீர் என்ற நம்பிக்கையோடு அவர் என்ன செய்கின்றார்? தெய்வத்தின் மேல் நம்பிக்கை வைத்துக் கொண்டு இதை வாழ்க்கை முன்னே அவர் நகர்த்திக் கொள்கின்றார். நீங்களும் நானும் அவ்வாறு செய்வோம். கடவுளை நினைப்போம். ஒவ்வொரு நாளும் கடவுளை நினைப்போம். அந்த கடவுளை நினைப்பதுதான் இறை வார்த்தை நான் படிப்பது. தினந்தோறும் இறை வார்த்தை நான் படிக்க வேண்டும். அவ்வாறு படிக்கின்ற சமயத்தில் இறை வார்த்தை என் உள்ளத்திலும் என் புத்தியிலும் எல்லாம் தங்கும். தங்குற சமயத்தில் எந்த ஒரு காரியம் செய்த போதிலும் அந்த வார்த்தை கடந்து வரும். இதோ மகனை நீ செய்வது சரி, மகனை செய்வது தவறு என்று எடுத்துக்காட்டும். அது எடுத்துக்காட்டுற சமயத்தில் ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய வாழ்க்கையை நாம் நகர்த்த முடியும். நம் அனைவரும் இப்போது கண்களை மூடிக்கொள்வோம்.
கண்களை மூடிக்கொண்டு கரங்களை நெஞ்சோடு வைத்து வைத்துக்கொண்டு மன்றாடுவோம். தெய்வமே, இதோ எங்களுடைய அவல நிலையை நீ தாமே நன்கு அறிந்திருக்கின்றீர். இந்த அவல நிலையிலிருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டும் என்றால் உம்முடைய வார்த்தை எங்களுக்கு அது உதவி செய்யும். அந்த வார்த்தையை நான் தினந்தோறும் படித்து தியானிக்கக்கூடிய சக்தியும் அதை என் வாழ்க்கையில் பிரதிபலிக்கிற கிருபையும் எனக்கு தந்துள்ளோம். அம்மா மாதாவே, தெய்வ மாதாவே, எங்கள் மாதாவே, என் அன்னையே, விசேஷமாக எங்களுக்காக பரிந்து பேசும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.